ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன். இன்றைக்கி காலையிலேயே என் தம்பி வந்து ஊர்லேருந்து வந்திருக்கான். என் பையன் பார்த்தீங்கன்னா காலையிலேயே முழிச்சிட்டான். மாமாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தான். அவன் வந்ததும் தான் ஒரே சிரிப்பு தான் அவனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து என் தம்பியை வந்து ஸ்லேட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாங்க. மாமா கையால் ஃபஸ்ட்டு ஸ்லேட் வாங்கி கொடுக்கணும் என் பேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என் தம்பியை பார்த்தீங்கன்னா ஸ்லேட் வாங்கிட்டு வர சொன்னால் போர்டே வாங்கிட்டு வந்துட்டான். அதை பார்த்ததும் தான் என் பையனுக்கு பேக்கில் இருந்து அவன் எடுக்க ஒரே சிரிப்பு தான். அவனுக்கு வந்து ஒரே கொண்டாட்டமாக போச்சு. அதில் ஸ்கெச்சஸ்லாம் வேறு இருந்துச்சு. அதை பார்த்ததும் அவனுக்கு ஒரே ஜாலி தான். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் எழுதிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து கோழி வளர்க்கோமா, முட்டை விட்டுருக்கான்னு பார்த்துட்டு வரலான்ட்டு என் பையனும் என் வீட்டுக்காரும் போயிருக்காங்க. என் பையனுக்கு வந்து அதை வந்து வேடிக்கை காட்டுவாங்க. கரண்டியால் அந்த வைக்கப்படப்புக்குள்ளே தான் முட்டை விட்டுருக்குமா எங்கள் கோழி. முட்டை எடுக்கிறத பார்க்குறதுக்கே அவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முட்டை வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெயிட் பண்ணி பார்த்துட்ருப்பான். அதுதான் இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருந்தான். காலையிலேயே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வெயில் வந்து மண்டையை பொளக்குது. எப்படி வெயில் அடிக்குதுன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டோட தோட்டம். எங்கள் அம்மா வீட்டில் உள்ள தோட்டம் இதுதான். அப்படியே கொஞ்ச நேரம் தோட்டத்தில் வாக்கிங் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து பப்பு, இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் நாங்கள் வந்து வளர்க்குறோம். இவனுக்கு பார்த்திங்கன்னா 2 வயசு ஆகுது. என் பையனும் பப்புவும் சேமாக தான் வீட்டுக்கு வந்தாங்க. என் பையன் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.